சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் வரிசையில் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார், ஸ்ரீ அனந்தாழ்வான் வரிசையில் ஸ்ரீ பாஷ்ய வியாக்கியான சிம்மமாக விளங்கிய ஸ்ரீ நடாதூர் அம்மாளும் ஒருவர். நடாதூர் அம்மாள் தனியன். வந்தேகம் வரதாரியம் தம் வத்சாபி ஜனபூஷணம் பாஷ்யாமிருத பிரதானாத்ய சஞ்சீவயதி மாமபி. அடியேனுக்கு ஸ்ரீ பாஷ்யத்தேன் அமுது ஊட்டிய ஸ்ரீவத்சகுல திலகர் நடாதூர் அம்மாள் என்னும் வரதாச்சாரியாரை வணங்குகிறேன். ஸ்ரீ பாஷ்யம் படித்த ராமானுஜரிடமிருந்து ஸ்ரீ பாஷ்ய சிம்மாசனத்தை பெற்ற நடாதூர் ஆழ்வான் என்ற ஆச்சாரியரின் திருப்பேரராக காஞ்சிபுரத்தில் அவதரித்தவர் நடாதூர் அம்மாள் என்ற புகழ்பெற்ற வரதராஜன், வரதகுரு என்றும் அழைப்பார்கள். காஞ்சிக்கு அருகில் உள்ள நடாதூர் என்னும் ஊர் ராமானுஜரின் பூர்வாசிரம மைத்துனரான, அதாவது தங்கையின் கணவரான ஸ்ரீ மகா காருணிகர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. எம்பெருமானார் திருவடிகளை அல்லாது வேறு எதையும் நாடாதார்களான உத்தம ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வாழ்ந்த ஊர் என்பதால் நாடாதூர் என்பது. அதுவே மருவி நடாதூர் ஆயிற்று. அந்த நாடாதார் வம்சத்தில் அவதரித்து தம் கைங்கரியங்களால் ஊருக்கும் வம்சத்துக்கும் பெருமை சேர்த்தவர் நடாதூர் அம்மாள். நடாதூரார் ஒரு நாள் இரவு காஞ்சியில் தேவபெருமாளை சேவித்து இருக்கையில் பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்வதற்காக மடைப்பள்ளியில் இருந்து காய்ச்சிய பாலமுது கொண்டு வந்தார்கள். பால் கொதிக்க கொதிக்க இருந்ததை பார்த்து பதறிய நடாதூரார் அந்த பாலை வாங்கி நன்றாக ஆற்றி கொடுத்து பெருமாள் திருஅதரத்துக்கு இதமாக அமுது செய்விக்க வைத்தார். இவரது வாத்சல்யத்தால் உகந்த தேவப்பெருமாள் இவருடைய தாயினும் சால பதுவை வியந்து அம்மா என்று அழைத்தார். நடாதூர் வரதாச்சாரியார் அன்று முதல் நடாதூர் அம்மாளானார். அன்றிலிருந்து நித்தியமும் வரதருக்கு பாங்காக பால் காய்ச்சி சிறந்த திரவியங்கள் சேர்த்து கொடுத்தார். இந்த வைபவத்தால் அவர் வாத்சல்ய வரதாச்சாரியர் என்றும் அழைக்கப்பட்டார். நடாதூர் அம்மாள் தம் பாட்டனார் நடாதூர் ஆழ்வானிடம் ஸ்ரீ பாஷ்ய காலட்சேபம் கேட்க விழைந்தார். ஆனால் அவருக்கு மிக வயதாகிவிட்டதால் திருவெள்ளறை சென்று எங்கள் ஆழ்வானிடம் கேட்கச் சொன்னார். எங்கள் ஆழ்வான் ராமானுஜரிடமே நேரடியாக ஸ்ரீ பாஷ்யம் கேட்டவர். கூரத்தாழ்வான் கண் இழந்த பிறகு ராமானுஜர் ஸ்ரீ பாஷ்யம் சொல்ல அதை பட்டோலைப்படுத்தினார். இவர் காஞ்சியிலிருந்து திருவெள்ளறை சென்ற நடாதூரார் ஆழ்வான் திருமாளிகை கதவை தட்டினார். உள்ளே இருந்த ஆழ்வான் யார் என்று கேட்க, நான் வரதன் என்றார். இவர் நான் செத்தபின் வாரும் என்றார். அவர் அம்மாள் ஒன்றும் புரியாமல் திரும்பி காஞ்சிக்கு சென்று பாட்டனாரிடம் நடந்ததை கூறினார். அவர் நான் என்னும் அகங்காரம் இல்லாமல் செத்தபின் வா என்று விளக்கினார். உடனே மீண்டும் திருவெள்ளறை வந்து அடியேன் தாசன் வரதன் என்றார். எங்களாழ்வான் அவரை உகந்து வரவேற்று அவருக்கு ஸ்ரீபாஷ்யம் அதன் விசேஷ அர்த்தங்களை விரிவாக காலட்சேபம் செய்தார். அவரை அழைத்து கொண்ட பல திவ்ய தேசங்களுக்கும் சென்றார். திருவல்லறையை விட்டு ராஜபாளையத்துக்கு சற்று தொலைவிலே உள்ள சற்று தெற்கே உள்ள ஊரில் இருந்தார். கொல்லங்கொண்டான் என்ற அந்த ஊரில் இருந்தார். நடாதூர் அம்மாள் அங்கும் சென்று அவருக்கு கைங்கரியங்கள் செய்து காலட்சேபம் கேட்டார். நடாதூர் அம்மாளுக்கும் எங்கள் ஆழ்வானுக்கும் இடையிலான ஆத்தியந்த ஆச்சாரிய சீடர் உறவால் எங்கள் ஆழ்வான் அம்மாள் ஆச்சாரியன் என்று அறியப்படுகிறார். இன்றும் எங்கள் ஆழ்வான் வம்சத்தில் தோன்றிய ஆச்சாரியர்கள் அம்மாள் ஆச்சாரியன் என்றே அழைக்கப்படுகின்றனர். உடையவர் காலத்திலேயே நடாதூர் ஆழ்வானை ஸ்ரீ பாஷ்ய காலட்சேபம் செய்யுமாறு அவரே நியமித்தார். கூரத்தாழ்வானை தொடர்ந்து ஸ்ரீபாஷ்யத்தை பட்டோலைப்படுத்திய எங்கள் ஆழ்வானும் சிறந்த ஸ்ரீ பாஷ்ய வித்வானாக திகழ்ந்தார். எங்கள் ஆழ்வானிடம் பல ஆண்டுகள் ஸ்ரீ பாஷ்ய காலட்சேபம் கேட்ட நடாதூரார் அம்மாள் ஸ்ரீ பாஷ்ய வியாக்கியான சிம்மம் என்று கொண்டாடும்படிக்கு மிகச் சிறந்த வித்வானாக திகழ்ந்தார். மிக புகழ்பெற்ற சீடர்கள் ஸ்ருதப்பிரகாச பட்டர், அதாவது சுதர்சன சூரி, கிடாம்பி அப்பிள்ளார், வடக்கு திருவீதிப்பிள்ளை, ஆய்த்ரேய ராமானுஜர் ஆகியோருக்கு ஸ்ரீபாஷ்யம் காலட்சேபம் செய்தார். இவரிடம் ஸ்ரீபாஷ்யம் கேட்ட சுதர்சன சூரி, இவர் கூரத்தாழ்வானின் பெரும்பேரன், வேதவியாச பட்டரின் பேரன் என்னும் ஆச்சாரியர். ஒவ்வொரு நாளும் தாம் கற்றவற்றை ஓலைச்சுவடிகளில் சீராக பதித்து வந்தார். அவற்றை நடாதூர் அம்மாளிடம் காட்டிய போது அவர் மிகவும் பெரிதும் பாராட்டினார். அவர் ஓலைப்படுத்திய வியாக்கியானம் ஸ்ருத பிரகாஷிக்க அவர் ஆச்சாரியரிடம் கேட்டறிந்த பின் ஒளிப்பிரவாகம் என்று அழைக்கப்பட்டது. பின் நாட்களில் சுதர்சன சூரி அதை மேலும் விரிவாக்கி 36,000 படிகள் கொண்ட ஸ்ரீ பாஷ்ய வியாக்கியான கிரந்தம் செய்தார். அந்த வியாக்கியானம் ஸ்ருத பிரகாஷிக படி என்னும் சுதர்சன சூரி ஸ்ருத பிரகாஷிக பட்டர் என்று அழைக்கப்பட்டார். ஒருமுறை அம்மாள் பல ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீபாஷ்யம் உபதேசித்துக் கொண்டிருந்தார். பக்தி யோகம் கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினம் என்று அதை வைஷ்ணவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கூறினார்கள். அம்மாளும் அது கேட்டு பிரபத்தியை பற்றி விளக்கினார். அவர்கள் பிரபத்தியம் நடைமுறைக்கு கொண்டு வரது மிகவும் சிரமம் என்று கடினம் என்றும் கூறினார்கள். அப்போது அம்மாள், எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்றிருந்தால் நீங்கள் உய்வடையலாம் என்று கூறினார். ஒருமுறை நடாதூர் அம்மாளும் ஆழிப்பிள்ளான் என்றும் அந்தணரல்லாத ஒருவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். இவர்களை பார்த்த வேறொருவர் இது எப்படி சாத்தியம் என்று வியக்க, உண்மையான ஆச்சாரியனின் தொடர்பு உள்ள யாராயினும் எதுவாயினும் அவர்களுடன் அவற்றுடன் நாமும் தொடர்பு உள்ளவராக இருக்க வேண்டும். ஆதலால் இப்போது அனுஷ்டானத்துடன் இந்த ஸ்ரீ வைஷ்ணவருடன் பழகுவது கூட பூர்வாச்சாரியர்கள் விளக்கியது போல் பாகவத தர்மத்தின் சிறப்பு வழிமுறைகளுக்கு உட்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிலுரைத்தார். ஒருமுறை நடாதூர் அம்மாளும் அவர் சீடர்களும் திருமலை செல்லும் போதும் ஸ்ரீவேங்கடவர் பிரம்மச்சாரி உருக்கொண்டு அவர்களுக்கு ததியன்னம் கொடுத்து பசி போக்கினார். காஞ்சி தேவப்பெருமாளை சேவித்துவிட்டு பிரதட்சணமாக வரும்போது மூலஸ்தானத்துக்கு பின்புறம் உள்ள மண்டபமே கச்சிக்கு வாய்த்தான் மண்டபம். இந்த மண்டபத்தில் இருந்துதான் தேவப்பெருமாள் ராமானுஜரின் ஐயங்களை போக்கி பிரசித்தி பெற்ற 6 வார்த்தைகளை திருக்கச்சி நம்பிகள் மூலமாக அருளிச் செய்தார். இந்த மண்டபத்தில்தான் திருவரங்க பெருமாள் அரையர் தேவப்பெருமாள் பெரிதும் உகக்கும் வண்ணம் திவ்ய பிரபந்த பிராசுரங்களை இசையோடும் அபிநயத்தோடும் பாடி அதற்கு பரிசாக ராமானுஜரை வேண்டி பெற்றார். தேவபெருமாள் மிகவும் நேசித்திருந்த ராமானுஜரை நிரந்தரமாக ஸ்ரீரங்கத்துக்கு அரங்கர் கைங்கரியத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். இந்த மண்டபத்துக்கு அருகில் அமர்ந்துதான் நடாதூர் அம்மாள் ஸ்ரீபாஷ்ய காலட்சேபம் செய்வார். ராமானுஜருக்கு மட்டுமல்லாமல் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கே பெரும் திருப்புமுனையாக இருந்த 6 வார்த்தைகள் அருள்மொழிந்த இடமாதலால் இங்கிருந்து காலட்சேபம் செய்வதை நடாதூரம்மாள் மேன்மையாக கருதினார். தேவப்பெருமாள் நியமனப்படி காஞ்சி பெருமாள் கோயில் வளாகத்தில் வசந்த மண்டபம் நிர்மாணித்தார் நடாதூர்.